ஃபஸ்ட் லைன் நேர்களுக்கு வணக்கம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்யோடைய நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டுருக்காரு அது எல்லாமே நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க டிவியில் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க பல்வேறு தளங்களில் ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும் பரவ பரப்பப்பட்ட வீடியோ அது அது எல்லாருக்குமே தெரியும் அது என்ன நடந்தது அப்படிங்க ஆனால் அதுக்குள்ளே உள்ள உள்குத்து என்ன அப்படின்றது தான் நம்ம இப்போ கோட் பண்ண போகிறோம் இவ்வளோ நாள் வந்து விஜயை வந்து பலரும் பல மாதிரி விமர்சிச்சுட்டு இருந்தாங்க அரசியல் தெரியாது தெரியாது தெரியாதுன்னு ஏன் தற்குரின்னு கூட சொல்லிட்டாங்க விஜய்க்கு வந்து எதுவுமே தெரியாது விஜய் ஒரு தற்குரின்னு கூட விமர்சனங்கள் வந்துடுச்சு அரசியல் தற்குரின்னு கூட வந்துருச்சு அதே மாதிரி தான் பேச தெரியாது ஒரு என்ன பண்ண போகிறோம் இப்போ ஆட்சிக்கு வந்தால் நீ என்ன பண்ணுவேன் ஏற்கனவே இருக்கிற ஆட்சி எதற்காக எதிர்க்கிறீர்கள் நீங்கள் வந்தால் என்ன பண்ணுவீங்க உங்கள் கூட இருக்கவங்களாம் யார் அப்படின்றத பற்றியெல்லாம் மிகப்பெரிய குழப்பம் விஜய் யார்ன்றதுலேயே குழப்பம் இருக்குது விஜய் வந்து அதாவது என்னென்னா தற்கொலைக்கு அடுத்த ஸ்டேஜ் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு அதை விட கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க என்ன எல்லாம் பொதுவாக என்ன சொன்னாங்க அப்படின்னா அவர் வந்து இரநூத்தம்பது கோடி ரூபா கடைசி படத்துக்கு வாங்கினார் அதுக்கு முன்னாடி நூற்றம்பது கோடி ரூபா வாங்கிட்டு இருந்தார் வாங்கிட்டு இருந்தார் அவர்கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்குது அதையெல்லாம் துறந்து விட்டு அவர் வந்து அரசியலுக்கு வரானாங்க ஸோ இது வந்து நீங்கள் போட்டு பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து நூறு கோடியும் நூற்றம்பது கோடியும் இரநூத்தம்பது கோடியும் வாயை பிளக்கும் அளவிற்கு இருக்கலாம் என்னை போன்ற உங்களை போன்ற மிடில் கிளாஸுக்கும் அப்பர் மிடில் கிளாஸுக்கும் ஆனால் உள்ளே உள்ள சூட்சமம் அது கிடையாது எப்படி விஜய் வந்து ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்த விஜய் இரநூத்தம்பது கோடிக்கு வந்தாரோ இது வந்து அவர் வாயை பிளக்கக்கூடிய அவரே வாயை பிளந்துருப்பார் ஒரு காலத்தில் நம்ம இப்படிலாம் வருவோம் ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குவோமா நம்ம பணம் ஓடுமா ஒரு நாள் அப்படின்னு இருந்த விஜய்க்கு இன்றைக்கி எப்படி இரநூத்தம்பது கோடி வந்ததோ அதே மாதிரி விஜயோட அடுத்த டார்கெட் ஆயிரக்கணக்கான கோடிகள் அதிகாரம் ஏன்னா இதற்காகத்தான் அந்த ஏற்கனவே இருந்த இரநூத்தொம்பது கோடி நூற்றம்பது கோடியை விட்டுட்டு அவர் இங்கே வர்றாரு அதற்காக ஆயிரக்கணக்கான கோடியை வந்து அவர் சம்பாதிக்க முடியும் ஆட்சிக்கு வந்துட்டா இல்லை எதிர்க்கட்சி தலைவராக வந்துவிட்டா இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வைத்தால் கூட சீட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி தருவாங்க எப்படி ஒரு நூறு இரநூறு கோடி ரூபா அவருக்கு வந்து குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன் கூட்டணியில் சேர்ந்தால் அதிமுக கூட்டணியில் சேர்ந்தாலும் அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து இரநூறு கோடி குறைந்தபட்சம் இருக்கும் ஒரு ஐம்பது தொகுதியில் போட்டி போட்டாலும் தொகுதிக்கு நாலு கோடி அஞ்சு கோடினாலும் அவர்கள் தருவார்கள் ஏன் ஐநூறு கோடி வரைக்கும் கூட தரலாம் ஸோ அதை வச்சு ஆட்டையை முடிச்சு எல்லாம் பண்ணிட்டு போயிடலாம் ஸோ அதனால் சராசரி மக்களுக்கு இதை பற்றிய புரிதல்களோ எதுவும் இருக்காது சரி இதை விட்டுருங்க நம்ம என்ன பண்ணுறோன்னா இவ்வளோ நாள் தற்குறி என்று நினைத்து கொண்டிருந்த அரசியல் தெரியாத மனிதன் அப்படின்லாம் நினைத்து கொண்டிருந்த விஜய் இன்றைக்கி அவர் வெளியிட்ட வீடியோ மூலம் மீ மிக மிக கொடூரமான ஒரு மனிதன் என்பதை அவரே வந்து படம் போட்டு காட்டிட்டார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இப்போ இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் போகுதுன்னு வச்சுக்கலாம் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பண்ணுறாருன்னா ஒரு இடத்தில் கூட இவர் வந்து தான் தவறு செய்து விட்டோம் அப்படின்றத இவர் குறிப்பிடவே இல்லை எதையுமே இவங்களால் எதுவுமே நடக்கலையா இவங்க இவங்க தான் வருவாங்கலாம் கூட்டம் போடுவாங்கலாம் இவங்க கட்சி கூட்டம் தானே இவன் தொண்டர் தானே எல்லாருமே எல்லோரும் இந்த ஆள் பார்க்க தானே வந்தாய்ங்க சரியா அப்போ எதுவுமே உனக்கு பொறுப்பே கிடையாதா எல்லாமே திமுக அரசு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விச ஊசியை கொண்டு போட்டு விட்டாருன்னு சொல்கிறாங்க இதை நம்ம காமெடி பேசிகிட்டு இருப்போம் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செந்தில் பாலாஜி இதெல்லாம் வந்து விச ஊசியை போட்டாங்கன்னு தற்கொரி நான் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க வீடியோ வெளியிட்டுருக்காங்க தாறு மாறாக அதாவது உண்மைக்கு புறம்பா அப்போ வந்து விஜய் என்ன சொல்லணும் ஒரு தலைவனே கிடையாது ஒரு தற்குரின்றது இதில் தெல்ல தெளிவாக முடிவாகுது இன்னொரு தற்கொறி இருக்கிறான் ஆதவ அர்ஜுனான்னு சொல்லி அவன் நைட்டு வந்து புரட்சி கலைப்படுக்குறான் பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு ஒரு ட்வீட்டை போடுறான் புரட்சிக்கு வாங்க இதைத்தான் நம்ம இருந்தோம் இந்த தமிழ் கூறும் நல்லுலகில் எந்த சேனலும் சொல்வதற்கு முன்பா முன்பாகவே இங்கேயும் ஜென்சி புரட்சி நடப்பதற்கு சிலர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல பலரும் பேசிக்கிட்டு இருந்தான் ஏன்னா அவன் அறிவிக்கே இதெல்லாம் எட்டாது அவனுக்கு பேசிக் நாலேஜே கிடையாது அவனுக்கெல்லாம் இதெல்லாம் எட்டாது ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டானில் ஒருத்தன் நேற்று ட்விட்டே போட்டானே வாங்க ஜென்சி புரட்சி மாதிரி புரட்சி செய்வோம்னா எது இதன்னா நாடா தனி நாடா நீ புரட்சி செய்ய ஆட்சியை கலச்சோடனே மத்திய அரசு விட்டுருமா உனையே உள்துறை விட்டுருமா வெளியுறவுத்துறை விட்டுருமா அது எந்த கட்சி வேணாலும் ஆட்சி செய்யட்டும் நீ இந்த நாட்டில் புரட்சி அழைப்பி கொடுத்தேன்னா அவனை விட்டுருவாங்களா ஸோ இப்படிப்பட்ட ஒரு தற்கொலை போடுறான் எடுக்கிறான் போடுறான் எடுக்கிறான் கடைசியில் டெலிட் பண்ணிவிட்டு போயிட்டான் அதை செட்டு சரி அப்போ கூட நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா இந்த தற்கொலை ஏதோ போதையில் பண்ணுறான்னா தண்ணியாக அடிக்க மாட்டாப்புல ஏன்னா அது நம்ம அபாண்டப்பள்ளி யாரையும் சுமத்த முடியாது யாருன்னா அதை வருஷனா தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது ஒரு பாடி பில்டர் ஒரு பேஸ்கெட் பால் ப்ளேயர் சரி தனமாக ஏதோ மெண்டல் தனமாக பதவி விஜயை கவர்வதற்காக இப்படி ஒரு விஷயத்தை ட்விட்டர் போட்டுவிட்டான் அப்படின்னு பார்த்தா விஜய் அதை விட நூறு மடங்கு கிரிமினல்ன்றது விஜய் பேசும்போது தான் தெரியுது ஏன்னா என்ன சொல்கிறாப்புல பாருங்கள் ஸ்டாலின் சார் முதலமைச்சர் சார் நான் இங்கே தான் வீட்டில் தான் இருப்பேன் நீங்கள் எதுனாலும் என்னைய பண்ணுங்க என் மக்களை விட்டுருங்கன்னா இது எவ்வளோ பெரிய கிரிமினல் தினம் தெரியுமா ஏ உன் கட்சிக்காரன் வந்து அசிங்க அசிங்கமாக போடுவான் ஒரு சுல்லாக அந்த வீடியோ போடுறேன் பாரு நேற்று நான் போட்டோம் சின்ன விட்டு போடுறேன் விஜய் நான் தொட்டு பாருங்க தமிழ்நாடே கொந்தளிக்கும் போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆகிடும் நீ விஜய் நான் வீடியோ மட்டும் இறங்கி பாரான் தமிழ்நாடே பிளாஸ்ட் ஒன்றுமே பண்ண முடியாது நீ தொட்டு மட்டும் பாரான் எல்லா ரசிகரும் பி போலீஸ் ஸ்டேஷனே இருக்காது அழகு விட்டுரும் ஒன்றுமே பண்ண முடியாது அரசு முடிஞ்சா பண்ணிப்பாரு இது வந்து போலீஸ் ஸ்டேஷனை பாம்பு அடித்து வெடிச்சு செதற அடிச்சிருவோன்றான் ஆட்சியை களைச்சிட்டு தீ வச்சு எரிச்சிட்டு பஸ் பஸ்ஸெல்லாம் ஏன்னா இவனை வந்து போலீஸ் கூப்பிட்டு விசாரித்தா நீ வந்து அதை வந்து தட்டி கேட்க மாட்டேன் என்னடா தம்பியெல்லாம் அப்படிலாம் பேசுகிறீங்க டே அப்படிலாம் பேசக்கூடாதா போலீஸ் ஸ்டேஷனை தகர்த்துறேன்ற வெடிகுண்டு வச்சு பஸ்லாம் தீ வச்சப்பெல்லாம் சொல்லக்கூடாது தம்பி அரசியல்ன்றது வேற இது வேறன்னு சொல்லினு இவன் தலைவன் அதை விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களை எல்லாம் கைது செய்யாமல் என்னையை செய்ய அப்படின்னா அந்த தற்கொறைகளை நீ தூண்டி விடுறேன்னு அர்த்தம் நீ ஒரு தற்கொரின் தற்கொறி கிடையாது நீ கிரிமினல் நீ தற்கொறி கிடையாது நீ கிரிமினல் அப்போ நீ தூண்டி விடுறேன்னு அர்த்தம் அதுக்கப்புறம் என்னன்னா பொதுவாக நீ தான் வீட்டில் தான் கிடைக்கேன்னு சொல்லி அந்த ஏரியா ஏட்டையாக்கே தெரியுமே நீ என்ன சிஎம்க்கு சொல்கிற சிஎம் சார் நான் இங்கே தான் இருக்கேன்னா ஏன் அவருக்கு தெரியாதா ஒரு முதலமைச்சருக்கு நீ எங்கே இருக்கேன்னு தெரியாதா அந்த ஏரியா ஏற்றிக்கே தெரியுமியா பாராபிசிக்கே தெரியும் நீ எங்கே இருக்க அப்படின்னு அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ண மிக இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒன்று வீட்டில் இருப்பேன் நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் இதெல்லாம் எப்படின்னா முட்டாள் மக்கள் முட்டாள் முட்டால் ஃபாலோவர்ஸ் தற்கொலைகள் அவன்கிட்ட இவர் வந்து சினிமா பாணியில் பேசுகிறாரா நான் இங்கே தான் இருக்கேன் நான் எங்கேயும் ஓடிப் போகல சிஎம்க்கு சவால் வர்றாரா சினிமா டைலாக் மாதிரி நான் இங்கே தான் இருக்கேன் என்னை வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிங்கன்னா என்ன யாரை என்ன முகா ஸ்டாலின் டெய்லி நாலு பேரை கூப்பிட்டு கழுத்த வெட்டி போட்டாரா இல்லை வந்து இப்போ சவுக்காவில் எடுத்த பாட்சா படமாக இது பைப்பில் இதில் தூணில் கட்டி அடிச்சு அடித்தார் நீ வர்றேன் என்ற உடனே அப்படி நாளை கூப்பிட்டு போய் தூணில் கட்டி வச்சு அடிக்க போகிறாங்க அப்போ எவ்வளோ தற்கொரிகளை கையில் வச்சுட்டு எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க பாருங்கள் அப்போ எவ்வளோ பெரிய கிரிமினல் பாருங்கள் நம்ம முட்டால் நினச்சோம் தற்கூரின்னு நினச்சோம் ஆனால் இஸ் நாட் அ தற்கூரி இஸ் அ கிரிமினல் புரியுதா உங்களுக்கு இது நான் எந்த கட்சி சார்பாலாம் நான் பேசலைப்பா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை நீங்களே யோசிச்சு பாருங்கள் விஜய் வீட்டில் இருக்கிறது எல்லா டிவிலையும் லைவ் போட்டிருக்காங்க நீ வெளியில் வந்தாலே காரில் வெளியில் வந்தாலே ஃபாலோ பண்ணுறதுக்கு பத்திரிக்காரன் வாசலில் நிற்கிறான் போலீஸ் நிற்கிது மத்திய படை நிற்கிது ஒய் பிரிவு இஜட் பிரிவெல்லாம் நிற்கிது ஓன் டிரைவர் வந்து கேட்டாரா எங்கே உடனே சினிமா டைலாக் மாதிரி இப்போ சிஎம் வச்சுக்கல ஒரு சினிமா டைலாக்னு வச்சுங்களேன் முகா ஸ்டாலின் விஜய் ஒழுங்காக வந்துரு எங்கே ஒழிஞ்சுருக்க உனையை அழிச்சுருவேன் உனையை தொலைச்சிடுவேன் உனையோ கட்சிக்காரனெல்லாம் வந்து தலையை வெட்டி கொன்றுவேன் நீ முன்னாடி வாடா அப்படின்னு சொன்ன மாதிரியும் உடனே ஒரு பதில் டைலாக சிஎம் சார் நான் வீட்டில் தான் சார் இருக்கேன் நீங்கள் அவங்கள விட்ருங்க என்ன என்ன வேணாலும் இதெல்லாம் பார்த்தா ஒரு சினிமா டைலாக் மாதிரி தெரியல நீ உண்மையிலே தற்கூரியா கிற்கனா இல்லை வந்து சைக்கோவா என்ன நீ ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் அந்த அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் நீங்கள் சைக்காலஜிஸ்ட்டை நம்மகிட்ட சொல்ல வேணாம் கைது ஏறிந்த ஒரு இன்டர்நேஷ்னல் சைக்காலஜிஸ்ட்டை ஆட்டா தூக்கி இந்த பேட்டியை போட்டிங்கன்னா அவன் பெரிய கிரிமினல் தான் சொல்லுவாங்க இந்த நபர் ஒரு கிரிமினல் நபராக தான் இருக்க வேண்டிய முடியுமே தவிர ஏன்னா உணர்ச்சி வர வசப்படுறவன் என்ன தெரியுமா பண்ணியிருப்பான் நீங்களோ நானோ ஒரு மிடில் கிளாஸில் அப்புறம் மிடில் கிளாஸில் யாராக இருக்கட்டும் டிவிக்கு பையனாக இருக்கட்டும் இல்லை தேமிதிகாரங்களாக இருக்கட்டும் திமுக காரங்களோ யாரவனாக இருக்கட்டும் உணர்ச்சி வசப்படுறவன் தன் தொண்டர்கள் நம்ம நமக்காக வாழ்ந்து நமக்காக வந்து செத்து போயிட்டானோடனே அந்த செகண்ட் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நேராக ஆஸ்பத்திரிக்கு வண்டிய ஒருடா உண்மையான மனிதனாக இருந்தால் ஆஸ்பத்திரிக்கு வண்டிய ஒருடா என்ன நடக்குன்னு பார்த்துட்டுடா பஸ் ஆஸ்பத்திரிக்கு விட்றான்னு சொல்லியிருக்கணும் அப்படி சொல்லியிருந்தால் நீ தலைவன் இல்லைன்னா தொ ரெண்டாம் கட்டத்தை விட தடுத்துருப்பாங்க தடுத்து தான் நீ போய் பார்த்துட்டு வா நான் குசியானந்த தீயை வச்சு கொலிச்சுருப்பாங்களா கொண்டு வர போகிறாய்லாம் அவர்களுக்கு அனுபவம் இன்மை அவர்களையும் கொண்டு நடுத்தரோவில் நீ இறக்கி விட்டு நீ பாட்டு கார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அவங்க ஒரு வண்டியை பிடிச்சி போயிருக்காங்க வேறு வழி இல்லை அவர்கள் உங்ககூட தான் இருப்பாங்க இதில் இந்த தற்கொறி சர்வதேச தற்கொரின் சர்வதேச கைக்கூலி கேள்விப்பட்டிருப்பீங்க நம்ம சேனலில் சர்வதேச க தற்கொறி பார்த்துருக்கீங்களா அதுதான் ஆதவ நைட்டு பதினொன்று நாற்பது மணிக்கு ட்விட்டரில் போட்டு அஞ்சாவது நிமிஷம் டெலீட் பண்ணுறாங்க அது புரட்சி டெலிட்டுங்க எல்லோரும் வாங்க மெரினா பீச்சில் கூடுவோம் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் தீ வைத்து கொளுத்துவோம் இது மாதிரி அதாவது இது மாதிரி ஜென்சி போராட்டத்தை இலங்கை போலவும் பங்களாதேஷ் போலவும் இது போலவும் நாம் வந்து புரட்சி செய்வோன்ற இன்னும் நாலு யூடியூப் கைக்குலிகளை வைத்து இதற்கு சாதகமாக இதில் திமுக சதி இருக்குன்னு போடுறீங்க யார் என்ன என்ன சிபிஐயா சிஏஏவா என்ன நீ இல்லை ராவா என்ன விசாரிச்சு பண்ணுறீங்க போகிறாங்க அந்த கூட்டத்தில் ஒரு கட்சி கூட்டம் நடக்குது தாவேக்கா கூட்டம் நடக்குது அந்த தொண்டர்கள் போய் முண்டியடைச்சி போகிறான் அவை சாகிறான் இவன் எப்படி செத்தான்றது விசாரணைக்கு அப்புறம் தானே தெரியும் இவன் வந்து வந்து இது பண்ணிட்டாங்க திமுக திட்டமிட்ட சதின்னு சொல்லி செந்தில் பாலாஜி பன்னீர் தூண்டி தூண்டி விட்றீங்க தற்கொலை தொண்டர்களும் வீடியோ போடுறாங்க அமைதியாக இருந்த தமிழகத்தை அமைதியாக அரசியல் நடத்தி கொண்டிருந்த தமிழகத்தில் அது அதிமுக இருந்தது ஜெயலலிதா பத்து வருஷம் இருந்தாங்கன்னா புரட்சியாக பண்ணிட்டாங்க திமுகவில் அடுத்து ஜனநாயக ரீதியில் எலெக்ஷன் வச்சாங்க இவர்களை அவர் தேர்ந்தெடுத்தார்கள் மக்கள் இவர்களை இப்போ ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்கும்னு மக்கள் கையில் தான் இருக்குது அதுதான் ஜனநாயகம் மக்கள் ஓட்டு போடட்டும் இனி மக்கள்கிட்ட போய் பேசுங்க மக்கள்கிட்ட பேசி உங்களை முதலமைச்சராகனா ஆக்குங்க ஐயோ அப்பா மிக பயங்கரமாக இருக்குங்க இவங்கெல்லாம் முதலமைச்சர் இல்லைங்க எம்எல்ஏ ஆனால் கூட ஆபத்துங்க அந்தளவுக்கு ஆபத்தானவர்கள் பதவிக்காகவும் இதுக்காகவும் அரசியலுக்காகவும் எதை வேணாலும் செய்வாப்பில் விஜய் அப்படின்றது இந்த விஜயோட இந்த பேட்டி இந்த பேட்டி மீன்ஸ் வந்து போட்டிருக்க வீடியோலாம் தெரியுது மிகப்பெரிய கொடூரமான ஆளாக இருக்கான் நீங்கள் கண்ணை பாருங்கள் விஜயோட பேச்சை பாருங்கள் எல்லாமே நடிப்பு மக்களை மக்கள் பார்த்துக்குறாங்கன்னு ஒருத்த சொன்னாலே அவன் மிகப்பெரிய டேஞ்சரான ஆளுங்க எல்லா மக்கள் எந்த மக்கள் பார்த்துக்குவனைய வந்து ஓன்ட்டை கேட்டால் நீ பதில் சொல்லு நீ ஏன் போல த தப்பிச்சு ஓடி வந்தன்றது அதுக்கு சொல் நீ எவ்வளோ பெரிய கிரிமினல்ன்றதுக்கான வீடியோ ஆதாரம் இருக்கு ஏன்னா நீ அங்கேருந்து கிளம்புற காரில் வர்ற ஃப்ளைட்டு பிடிச்சி வர்ற ஏன்னா ஐயா திமுக காரனே பஞ்சாயத்து பண்ணி ஆளை கொண்டு விட்டானே வச்சுக்கியே அவங்க தான் என் திட்டம் போட்டானே வச்சுக்கியா நீ நீ எப்படி அங்கே போய் பார்க்காம வந்த சரி வந்ததுக்கு அப்புறம் எப்படி காரில் வந்து இப்போ பத்திரிக்காரன் கேட்குறாமில்ல அங்கே நீ சொல்ல வேண்டியதானே திமுக சதின்னு கூட சொல்லிட்டு போ அங்கே திருச்சி ஓடுற உயிர் பயத்தில் ஓடி ஃப்ளைட்டில் ஏறி வந்து சென்னையில் வந்து இறங்கினவனே ஆஸ்வாசமாக எல்லாத்தையும் செல்ஃபி எப்படி அவனால் எடுக்க முடியுது எப்படி செல்ஃபி எடுக்க முடிஞ்சு அந்த ஸ்டாஃப்ட அதாவது ஃப்ளைட் ஸ்டாஃப் வந்து எல்லாம் வந்து செல்ஃபி கொடுக்குறேன் சிரிச்சுட்டே எப்படி செல்ஃபி கொடுக்கு எப்படி உன்னால் முடியுதுனா உன் உனக்காக உன்னை நேசித்து உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற தற்கொலைகள் நான் வந்து மோதிரம் வைக்கிறான் அதில் வந்து ஒரு நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க எப்படி மனசு வருது அது உயிர் இல்லையா அது முட்டாளாக இருக்கட்டும் நல்லவனாக இருக்கட்டும் கெட்டவனாக இருக்கட்டும் வேணாலும் இருக்கட்டும் செத்தது உயிர் தானே உன்னை நேசித்த உயிர் தானே உன்னை தேடி வந்த உயிர் தானே எப்படி சிரிச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்க முடியுது நைட்டில் ஏர்போர்ட்டில் என் நான் பார்த்த வரை இந்த முப்பத்தி ஐந்து வருடம் ஆகுது நான் பத்திரிக்கை துறைக்கு வந்து ஏன்னா தொண்ணூறில் எண்பத்தொம்போது எண்டில் வரேன் நான் இன்னைக்கு வரைக்கும் முப்பத்தி ஐந்து வருடம் நெருங்குது இப்படி ஒரு கொடூரமான முகம் உள்ள ஒரு அரசியல்வாதியை நான் பார்த்ததே கிடையாது அமித்ஷா மோடியை பற்றி பயங்கரமாக சொல்லுவாங்க அவர்கள் கூட இப்படி கிடையாது விஜய் வந்து ஏதாவது அதிகாரத்துக்கு வந்தால் யாருமே இங்கே வாழவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சைக்கோ அப்படின்றது இதிலேருந்து தெரியுது இன்னும் பார்க்குறோம் ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அதிர்ச்சிகரமாக இருக்குது தமிழக அரசியல் நினைத்தாலும் அவர்களுடைய பின்பற்றாளர்களை நினைத்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் அவர்கள் போடக்கூடிய வீடியோக்கள் சின்ன சின்ன பையங்க பிள்ளைங்கள்லாம் பொம்பளைங்க ஓவராக இருக்கேன் பதினெட்டு வயசு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசில் சாகிற ஆளுங்க என்னத்தான் கண்டிங்க நீ ஒரு நடிகனை பார்க்குற படம் பார்க்குற ரசிக்கிற அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிற நீ என் புருஷனை பிடிக்கலன்றான் புருஷனை பிடிக்குமா விஜய் பிடிக்குமா இதெல்லாம் என்ன வார்த்தை இது என்ன சமூகம் இது எதை நோக்கி இருக்கு இந்த தமிழ்நாடு எதுவுமே தெரில ஒரு வந்து நிர்வாணமாக வைத்துட்டு படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு செக்ஸியாக காட்டி பையங்களை ஏமாற்றக்கூடிய ஒருத்தி வர்றாங்க வந்து விஜயை பார்க்கறதுக்கு வர்றா விஜய் கட்சியில் இருக்காள் அவன் அவன் நிர்வாணமாக இருந்துக்கிட்டு அரை காப்பிச்சுட்டு காமிச்சுட்டு பார்த்துக்கடா காசு போடுறான்னு சொல்கிற ஒருத்தி வர்றா அவனோட ஆயிரக்கணக்கான பேர் செல்ஃபி எடுத்துக்கலான் இருக்காங்க என்ன கட்சி என்ன கொள்கை ஏதாவது ஒரு கட்சியில் இப்படி அதிமுக விட்டு நடந்திருக்கா திமுக விடுங்க இல்லை காங்கிரஸ் நடந்திருக்கா ஏன் தேமுதிகால் நடந்திருக்கா இந்த மாதிரி நடிகையில் அறவுரையா வரவுளெல்லாம் வச்சு செல்ஃபி எடுத்துட்டு இருந்தானா யாராவது வந்து கம்பி மேலே ஏறினாங்களா இல்லை விஜயகாந்த் அவர்கள் வந்து கிரீசை தடை விட்டாரா என்ன நடந்தது ஸோ இது ஒரு மோசமான ஆபத்தான ஒரு மனிதனாக விஜய் தென்படுகிறார் மட்டும் இல்லை இருந்து வருகிறார் இது எங்கே போய் முடிய போதும்னு தெரில அடுத்தடுத்த கட்டம் எங்கே போக போகுதுன்னு தெரில பொறுத்திருந்து பார்ப்போம் மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்